வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. நம்ம இந்தியாவுக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய தங்க தாகம் இப்போ தீர்த்து வைக்கப்பட்டிருக்கு neeraj chopra-வால். அப்பேற்பட்ட அந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட தங்க தாகமும் தீர்த்து வைக்கப்பட்டுருச்சு. நம்ம யூடியூப்ல இருந்து கோல்டு ப்ளே பட்டன் அனுப்பிட்டாங்க. இது சம்பந்தமான ஒரு அன்பாக்சிங் வீடியோவும் வாகாமன் கேரளாவில் இருக்குங்க, அங்கே வரைக்கும் போயிட்டு ஷூட் பண்ணிட்டு வந்திருக்கோம். அந்த கான்டென்ட்டுக்காக காத்துருங்க, சில நாட்கள் காத்துருங்க, நான் அதை ஒளிபரப்ப ஆரம்பிச்சிடுறேன். இப்போ நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். நம்ம இந்தியாவோட ஹரியானா ஸ்டேட் இருக்குல்ல, அங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாவது வருஷம் ரெண்டு சகோதரிகளோடு ஒரு ஆண் குழந்தை பிறக்குதுங்க. அந்த குழந்தைக்கு சின்ன வயசுல இருந்து ஏதாவது ஒரு பொருளை கையில் பார்த்தா அதை தூக்கி வீசணும் அப்படின்ற ஆசை பெருசாக இருக்குது. கண்ணில் கிடைக்கிற பொருட்களை எல்லாம் தூக்கி தூக்கி வீசிக்கிட்டு இருக்கிறது அந்த குழந்தைக்கு ஒரு வாடிக்கையாக இருந்துட்டு இருக்கு. இந்த தண்ணியில் நம்ம சின்ன வயசில் கல் எடுத்து வீசுவோம் பார்த்தீங்களா? இந்த ஏரிக்கரை ஆற்றங்கரெல்லாம் பக்கம் போகணுன்னாக்கா கல் எடுத்து அந்த தண்ணியோட மேற்பரப்பில் நம்ம வீசுவோம். அது எவ்வளோ தூரம் வரைக்கும் போகுதுன்னு சொல்லிட்டு ட்ராவல் பண்ணுதுன்னு அது ஒரு போட்டியாக நம்மளுக்குள்ளே வச்சு விளையாடுவோம்ல. அதே போல் தான் அந்த பையனை சின்ன வயசில் நிறைய கற்கள் எடுத்து நிறைய நீர்நிலை பகுதிகளில் இது போல் வீசி வீசி விளையாடிட்டே இருந்திருக்கான். இந்த பையனோட பேக்ரவுண்டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபேமிலி பேக்ரவுண்ட் விவசாயம் தான். அந்த விவசாயத்தில் கால்நடைகள்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கால்நடைகளுக்கு தீனியெல்லாம் தூக்கி வீசுவாங்கள்ல, அதை கூட அந்த பையன் ரொம்ப ஸ்பீடாக எந்த அளவு தொலைவில் வீச முடியுமோ வீசி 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 விளையாடி இருக்கான். விவசாய நிலத்தில் இந்த கம்புகள்லாம் இருக்குல்ல, ஸ்டிக்ஸு, இது எல்லாத்தையும் தூக்கி வீசுறத கூட இந்த பையன் ஒரு விளையாட்டை நினச்சி பண்ணிகிட்டே இருந்திருக்கான். எவ்வளோ தூரத்துக்கு நம்மால் இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன குச்சிகளையும் தூக்கி வீச முடியும்னு சொல்லிட்டு அது ஒரு விளையாட்டை அப்படியே ஃபாலோ பண்ணி பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். இந்த பையன் சின்ன வயசுல ரொம்ப குண்டாக இருந்திருக்கான். இதனால் அந்த பையனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இவனை பயங்கரமாக உருவ கேலி பண்ணியிருக்காங்க. டே குண்டு பையா குண்டு பையான்னு வர்ற போகிற இடத்துலலாம் இந்த பையனை அந்த பசங்க பயங்கரமாக போட்டு செய் செய்ன்னு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதனால் அந்த பையனோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க, சரி பையனை நாம ஒல்லியாக்கணும், இதுக்காக அஸ் அ பேரண்ட்டாக நாம் இப்போ பண்ண வேண்டியது பையனை ஒரு ஜிம்மில் சேர்த்து விடலான்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே உடற்பயிற்சி நிலையத்தில் இந்த பையனை சேர்த்து விட்டுறாங்க. அப்போ எதாச்சும் ஒரு நாள் என்ன ஆகுது, இந்த பையனோட அங்கிள் ஒருத்தர் இருக்காரு. அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியமில் எப்பவுமே உடற்பயிற்சி செய்கிறத வாடிக்கையாக கொண்டிருப்பார். அந்த ஸ்டேடியத்துக்கு அந்த பையனை, பதிமூணு வயசான அந்த பையனை இவர் கூட்டு போறாரு. ஒரு பக்கம் அங்கிள் உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருக்காரு, இன்னொரு பக்கம் அந்த பையன் அங்கே இருக்கிற அந்த அத்லெட்டிக் ஸ்போர்ட்ஸ் சார்ந்த ஒரு சில ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கான். அதில் ஒரு ப்ராப்பர்ட்டி அவன் பார்த்தது தான் javelin, ஈட்டி இருக்குல்ல, அதை பார்க்குறான். அந்த ஃபர்ஸ்ட் சைட்லேயே அந்த javelin மேலே காதல் கொள்றான். இதுக்கான காரணம் தூக்கி எறியறது இருக்குல்ல, ஏன்னா javelin அப்படின்னாலே ஈட்டி எறிதல், தூக்கி வீசுறது தான். ஸோ இது போலாம் விளையாட்டு இருக்கான்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு அப்ப ஆச்சரியம் பிறக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிறான். இப்படி ஒரு விளையாட்டு இருக்குன்ற விஷயம் உண்மையானதுமே அதை சார்ந்த பயிற்சியை மேற்கொள்ள ஆரம்பிக்கிறான்.
இவன் சாதாரணமான விஷயங்கள் மூலமாகவே தன்னோட பயிற்சியை மெருகேற்றிக்கிட்டே இருக்கான். ஒரு கட்டத்தில் அந்த பையனோட வலது கை இருக்குல்ல, இது ஒரு மிஷின் மாதிரியே மாறிடுச்சு. எந்த ஒரு பொருள் அந்த கையில் கொடுத்தாலும் பல மீட்டர் தள்ளி தூக்கி எறிய வல்ல ஒரு பெரிய மிஷின் மாதிரி அந்த கையை மாற்றிட்டான். முப்பது மீட்டர் தூரம் வரைக்கும் ஆரம்ப கட்டத்தில் அந்த ஈட்டியை ஜாவலினை எரிஞ்சிருக்கான். ரெண்டு வாரம் பயிற்சிக்கு பிற்பாடு நாற்பத்தஞ்சு மீட்டர் வரைக்கும் எரிஞ்சிருக்கான். ஆரம்பிச்சது முப்பது மீட்டர் தூரத்தில், ரெண்டே வார பயிற்சியில் நாற்பத்தஞ்சு மீட்டர் தூரம். சில ஆண்டுகள் அப்படியே உருண்டோடுது. அந்த பையனோட வலது கை மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னும் ஸ்ட்ராங் ஆகிட்டே வந்துட்டு இருக்கு. ஒரு கட்டத்தில் அந்த பையன் எண்பது மீட்டர் தாண்டி அந்த ஈட்டியை எரிய ஆரம்பிச்சிருக்கான். javelin throw அப்படின்ற விளையாட்டுல இந்தியாவுக்கு பெருமையை இந்த பையன் தான் தேடி தர போறான்னு அது வரைக்கும் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்பிக்கை சின்ன சின்னதாக துளிர் விட ஆரம்பிச்சுது. இந்த பையன் தங்க வேட்டை நடத்துறதுல வல்லவங்க. இது ஏதோ சின்ன சின்ன டொமஸ்டிக் விளையாட்டுகளை நான் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. சர்வதேச தொடர்களில் இந்தியாவை தலைநிமிர வச்சிருக்க அந்த பையன் பல தடவை. ரெண்டாயிரத்தி பதினாறுல வேர்ல்டு ஜூனியர் சாம்பியன்ஷிப்ஸ், அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல சவுத் ஏஷியன் கேம்ஸ், ரெண்டாயிரத்தி பதினேழுல ஏஷியன் சாம்பியன்ஷிப்ஸ், ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே பார்த்தீங்கன்னா Commonwealth Games and Asian Games, ரெண்டாயிரத்தி இருபதுல என்ன சாதனை இது, டோக்கியோ ஒலிம்பிக்ல இந்தியாவுக்கு கோல்டு. நினைச்சு பார்க்க முடியுதா? சொல்லும் போது எனக்கே கூஸ் பம்ப் ஆகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல டைமண்ட் லீக், இது எல்லாத்துலேயுமே கோல்டு. இதுதான் அதில் ஹைலைட்டு. இந்த சர்வதேச தொடர்களுக்கு இந்தியா தரப்பிலிருந்து நீங்கள் செலக்ட் ஆகுறதே கஷ்டம். அதுவும் அங்கே போயிட்டு நீங்கள் களமிறங்கி மொதல் மூணு இடத்துக்குள்ளே வர்றது அதை விட பெரிய கஷ்டம். ஆனால் அந்த மூணு இடத்துலயே மொதல் இடத்த பிடிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு பாருங்க. இப்பேற்பட்ட சர்வதேச தொடர்களில் நம்ம இந்தியாவை தலை நிமிர வைக்கிற அளவுக்கு இவ்வளோ பெரிய சாதனைகளை பண்ணது அந்த எந்த பொருளை பார்த்தாலும் தூக்கி போடணும் அப்படின்ற ஆசையில இருந்தால அந்த சின்ன பையன். இந்த javelin throw அப்படின்ற விளையாட்டுல அந்த பையனோட அதிகபட்ச இந்த ரேங்கிங் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல எத்தனாவது இடத்துக்கு வந்திருக்காருன்னா ஃபர்ஸ்ட் பிளேஸுங்க. இருக்கிற அல்டிமேட் இந்த பிளேஸ் தான், அந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ். உலக javelin வீரர்கள்லேயே மொதல் இடத்த பிடிச்சிருக்கிறது ஒரு இந்தியர். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க. இந்த சாதனை நிகழ்த்தப்பட்டது இதே வருஷம் கடந்த மே மாதம் பதினோராம் தேதி. இந்த பையனோட அந்த திறமை இருக்குல்ல ஜாவலின்ல, நம்ம இந்தியன் ஆர்மி அந்த பையனை ரெக்ரூட் பண்றாங்க. வாப்பா உன்னை நாங்கள் எடுத்துக்கிறோம், இதுக்கப்புறம் உன்னால எந்த அளவுக்கு சேவை பண்ண முடியுமோ சேவை பண்ணுன்னு இன்னொரு ஆசையில மெருகேத்தி விடுறாங்க. இன்னைக்கு அந்த பையனை தெரியாத ஆளே உலகத்துல இல்லைன்னு சொல்லலாம். அந்த சின்ன பையன் இப்போ வளர்ந்து வேற லெவலில் நிற்கிறான். இதுக்கெல்லாம் காரணம் அந்த ஃபர்ஸ்ட் சைட்லேயே அந்த javelin மேலே அந்த பையனுக்கு ஒரு காதல் ஏற்பட்டுச்சுல, அது மட்டும்தான். அந்த பையனை தான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த பையன் பேர் neeraj chopra, வயசு வெறும் இருபத்தஞ்சு. இப்போ இவரை பற்றி எதுக்காக இப்போ பேசிக்கிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, இந்திய விளையாட்டு அரங்கமே தலை நிமிர்ந்து நிற்கிற மாதிரி ஒரு சாதனை பண்ணியிருக்காருங்க. சத்தம் இல்லாமல் அந்த சாதனை இப்போ சாத்தியப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த world athletics championships இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த உலகத்தில் தடகள வீரர் வீராங்கனைகள் இருக்காங்களே, அதுலேயும் தலை சிறந்தவங்க இவங்கெல்லாம் மீட் பண்ணுற ஒரு மிக முக்கியமான சாம்பியன்ஷிப்ஸ். அப்பேற்பட்ட இந்த தொடர் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இதில் நம்ம இந்திய வீரர்கள் யாருமே இது வரைக்கும் தங்கம் ஜெயிச்சதே கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எடிஷனில் மட்டும் சொல்லலை, இது வரைக்கும் இந்த வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்ஸ் எத்தனை வாட்டி நடந்திருக்கு, இதில் ஒரு தடவை கூட நம்ம இந்தியர்கள் யாருமே கோல்டு அடிச்சதில்லை. ஆனால் அந்த neeraj chopra, இருபத்தஞ்சு வயசே ஆன அந்த neeraj chopra எண்பத்தி எட்டு புள்ளி ஒன்று ஏழு மீட்டர் தூரம் வரைக்கும் ஈட்டியை எரிஞ்சு கோல்டுங்க, இந்தியாவுக்கு கோல்டு. செம ப்ரௌட் மூமெண்ட்டு. அந்த ஃபுட்டேஜை நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக என்னென்னா, அந்த கமெண்டேட்டராக இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க பேசுவாங்க. அதாவது இவர் அந்த ஜாவலினை எடுத்துக்கிட்டு அப்படியே அங்கே ரெடி ஆகிட்டு அப்போ அந்த ஈட்டியை எரியறதுக்கு உள்ளே வந்துக்கிட்டே இருப்பார். அப்போ அந்த வர்ணனையாளர் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்தியா இது வரைக்கும் இந்த வேர்ல்டு அத்லெட்டிக்ஸ் சாம்பியன்ஷிப்பில் கோல்டு அடிச்சது கிடையாது, இப்போ neeraj chopra களத்தில் இருக்கார், என்ன ஆகுதுன்னு பார்க்கலான்ற மாதிரி அந்த கியூரியஸ் அப்படி ஏற்றி விடுவாங்க. neeraj chopra என்ன பண்ணுவார்னா, அந்த ஈட்டியை எரிஞ்சிருவார். எரிஞ்சிட்டு அப்படியே நின்று அதை பார்த்துட்டுலாம் இருக்க மாட்டாப்புல, இது எவ்வளோ தூரம் போகுது எங்கே போகுதுன்னு சொல்லிட்டு அதை எரிஞ்சு அடுத்த செகண்டே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவார். ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு தன்னோட பவர் எந்த அளவுக்கு கரெக்டாக கனெக்டாக இருக்குது அந்த ஈட்டியோடன்னு சொல்லிட்டு கரெக்டாக தெரிஞ்சிருக்கு. அந்த ஈட்டி எரிஞ்ச அடுத்த செகண்டே இவர் சரியான செலிப்ரேஷன் ஈடுபடுவாங்க. அப்போ பார்க்குறப்ப நமக்கே சந்தோஷமா இருந்துச்சு, ஆஹா இந்தியாவுக்கு கோல்டு பிளேஸ் ஆயிடுச்சு போல இருக்கேன்ட்டு. எஸ், நம்மளோட கனவை இந்த neeraj chopra நிறைவேற்றிருக்காரு. ஸோ இதன் மூலமாக தான் வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்ஸில் இந்தியா மொதல் முறையாக கோல்டை பிளேஸ் பண்ணியிருக்கின்ற சாதனையை இவர் படைச்சிருக்காரு. இந்த வெற்றிக்கு பிற்பாடு neeraj அவர்கள் என்ன சொன்னார்னு பார்த்தீங்கன்னா, என்னோட வெற்றியோட ரகசியம்னு பல பேருமே கேட்குறீங்க, மூணே மூணு விஷயம் தாங்க. பொறுமை, தன்னம்பிக்கை, கடின உழைப்பு. இது மூணு தான் எனக்கு இருந்துச்சு, அதுதான் என்னோட வெற்றியின் ரகசியம்னு சொல்லிட்டு நான் இத்தோடு நிறுத்த போகிறது கிடையாதுங்க. ஏன்னா என்னை வந்து இந்த javelin த்ரோவில் ஜாம்பவானா இருக்க பல பேர் கூட கம்பேர் பண்ணுறாங்க உலக நாடுகளில். ஸோ அந்த பொறுப்பு எனக்கு இருக்குது, அவங்களோட சாதனையை நான் எப்படியாச்சும் சமன் செய்யணும்னு சொல்லிட்டு ஸோ நான் இத்தோடு நிறுத்த மாட்டேன், இன்னும் நான் நிறைய கற்றுப்பேன், இந்தியாவுக்காக நிறைய சாதிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வார்த்தைகளை தான் மக்களே எல்லாருமே நம்ம தெரிஞ்சுக்கணும். இன்னும் நிறைய கற்றுப்பேன்னு சொல்கிறாரு. எவ்வளோ பெரிய சாதனை பண்ணுறாங்கன்னா துளியாச்சும் ஆணம் வெட்டி பார்க்கும். ஆனால் இவர் சொல்கிறது நான் இப்போ வரைக்கும் கற்றுக்கிட்டு தான் இருக்கேன், இன்னும் நிறைய கற்றுக்கணும், அதுக்கப்புறம் சாதிப்பேன்றாரு. இப்படி தான் இருக்கணும். எந்த அளவுக்கு நமக்குள்ள பணிவு உயருதோ அந்த அளவுக்கு நாம உயர்வோம். சரி ரைட்டுப்பா, இவ்வளோ ஒரு டேலண்டடான பையன் நம்ம கண்ட்ரியில் இருக்கார் அப்படின்னா இவர் தான் உலக சாதனை படைச்சிருக்காரா என்ன javelin throw அப்படின்னு கேட்டீங்கன்னா, வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்தில் உண்டுல அப்படின்னு பார்த்தீங்கன்னா நைன்டீன் நைன்டி சிக்ஸில் ஒரு உலக சாதனை படைக்கப்பட்டுச்சு. அது இப்போ வரைக்கும் முறியடிக்கவே முடியல, அப்பேற்பட்ட ஸ்ட்ராங்கான ஒரு சாதனையாக நின்றுக்கிட்டு இருக்கு. நைன்டீன் நைன்டி சிக்ஸில் பார்த்தீங்கன்னா ninety eight point four eight metre அளவுக்கு இந்த javelin த்ரோவில் ரெக்கார்ட் செட் பண்ணியிருக்காங்க. இப்போ வரைக்கும் அதை உடைக்க முடியல. இதை நம்மளோட தங்க மகன் இருக்கார்ல neeraj chopra அவர்கள், இவர் இன்னும் அடுத்தடுத்த லெவலுக்கு போனார்னா, சொன்னார் பாருங்க முதல்லயே கற்றுக்கணும்னு சொல்லிட்டு, அதெல்லாம் கற்றுக்கிட்டு அடுத்தடுத்த லெவலுக்கு போனார்னா செஞ்சுரி போடலாம் போல இருக்குங்க. ஆஸ் இந்தியனா எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது, கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். Ninety eight point four eight metre அப்படின்ற ஒரு சாதனையை, உலக சாதனையை நம்ம neeraj chopra படைக்கிறதுக்கு இன்னும் எத்தனை வருஷங்கள் ஆகலாம் நீங்கள் நினைக்கிறீங்க? படைக்கிறது கன்ஃபார்ம் என்ன பொறுத்த வரைக்கும், ஆனால் எத்தனை வருஷங்கள் ஆகலாம்? உங்களோட பதில்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. ஏன்னா நீரஜோட வயசு இப்போ வெறும் இருபத்தஞ்சு தான். அதனால தான் சொல்கிறேன் இவருக்கு வாய்ப்புகள் இன்னும் நிறைய கொட்டி இருக்கு. நீரஜுக்கு அடுத்தபடியாக இன்னொரு முக்கியமான ஒருத்தரை பற்றி சொல்லிடுறேனே, இதே ஈவெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கவர் இந்த வேர்ல்டு அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த ரிலே இருக்குது பாருங்க, தொடர் ஓட்டம்னு சொல்லுவோம். இந்த காம்படிஷனில் அஞ்சாவது இடத்த பிடிச்ச நம்ம இந்திய அணி இருக்குல்ல, அதில் மிக முக்கியமான ஒருத்தவர் தான் ராஜேஷ் ரமேஷ் அவர்கள். இவர் வேற யாரும் இல்லைங்க, நம்ம திருச்சி ரயில் நிலையம் இருக்குல்ல, இங்கே டிக்கெட் பரிசோதகராக இருந்தவர், டிக்கெட் செக்கரா.
அப்பேற்பட்ட ஒரு நபர் இப்பேற்பட்ட ஒரு களத்தில் போயிட்டு அஞ்சாவது இடம் பிடிச்சிருக்கிறதே பெரிய விஷயம்தான். இந்த ஒரு விஷயத்த நம்ம தோனி அவர்கள் லைஃபோட தான் கம்பேர் பண்ண வேண்டியதாக இருக்குது. அங்கேயோ ஒருத்தர் இப்படி தான் தன்னோட ஸ்போர்ட்ஸ் கரியர் ஆரம்பிச்சார், அதுக்கப்புறம் எங்கேயோ போனார். அதே போல் ராஜேஷ் ரமேஷ் அவர்களும் பெருசாக வர நம்மளோட வாழ்த்துக்கள். அடுத்தபடியாக இந்த சிங்கத்தை பற்றி தான் சொல்லியே ஆகணும். செஸ் ஃபைனல் என்ன நடக்க போகுதுன்னு உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு சின்ன பையன் இந்த செஸ்ஸில் ஜாம்பவான்கள் இருக்க எல்லாரையுமே மிரள வச்சுக்கிட்டு இருக்கான்னு நம்ம Praggnanandhaa பார்த்து எல்லாருமே உச்சி முகர்ந்து பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. வெறும் பதினெட்டு வயசு தாங்க ஆகுது நம்ம Praggnanandhaa க்கு. இந்த அளவுக்கு இறுதி போட்டி வரைக்கும் வந்தாச்சு. அதில் மட்டும் அவர் ஜெயிச்சிருந்தாருன்னா உலகம் இன்னொரு தூக்கி கொண்டாடி இருக்கும். உலகம் கொண்டாடுறதோ இல்லையோ, நம்ம கண்டிப்பாக Praggnanandhaa வை தூக்கி கொண்டாடியே ஆகணும். ஃபைனல்ஸில் அவர் விழுந்துட்டாரு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் எழுவதற்கு வீழ்வதுதான் முதப்படி, அதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். Chandrayaan three எடுத்துக்கோங்க உதாரணத்துக்கு. ஃபர்ஸ்ட் மிஷன், செகண்ட் மிஷன், அதுக்கப்புறம் தேர்ட் மிஷனில் உலகமே இந்தியாவை எந்த அளவு பாராட்டிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ Chandrayaan three சார்ந்து தான் நான் Praggnanandhaa வையும் பர்சனலாக பார்க்க விரும்புகிறேன். ஸோ தோல்வின்றது தற்காலிகம் தான், நிரந்தரமே கிடையாது. இந்த ஒரு ஃபோட்டோலாம் வரோங்க, ஒரு ஒரு தாய்க்கும் இது போல நிகழ்வு ஏற்பட்டது ஒரு வரம். இதோ நிற்கிறாங்களே, இவங்க தான் Praggnanandhaa வோட அம்மா நாகலட்சுமி அவர்கள். இந்த சிங்கத்தை சிட்டுக்குருவி நினச்சி வளர்த்துட்டு இருந்தவங்க. பையன் Praggnanandhaa கிட்ட எல்லாருமே ஆட்டோகிராஃப் வாங்குறாங்களே, இதை பார்த்து அந்த அம்மா அந்தளவு பூரிச்சு நிற்கிறாங்க. ஆனந்த நொடிகள்லாம் ஒரு அம்மாவுக்கு இப்படி தாங்க இருக்கணும். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். எல்லா துறைகளையும் இந்தியா எழுச்சி பெற ஆரம்பிச்சிருக்கு. இது எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. ஒரு பக்கம் ஸ்பேஸ் ரேஸாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் ஃபார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் இண்டஸ்ட்ரியல் சார்ந்த எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், இதெல்லாம் தாண்டி ஸ்போர்ட்ஸ்லையும் நம்ம இந்தியா வேற லெவலில் சாதிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஒரு இந்தியனா எனக்கு ரொம்ப பெருமை ஏற்படுது, உங்களுக்கும் ஏற்படும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.